அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ்க்கு நம்ம தயாராக இருக்கணும், இருக்கிறீங்களா அப்படின்றத கேள்வி தான். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய செய்திகள், அதை எப்படி நான் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே சுருக்கி சொல்ல போகிறேன்னு தெரியல. எல்லா இடத்துலையுமே பரபரப்பான செய்திகளை எதுவுமே நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாத ஒரு செய்திகள் நம்ம ரொம்ப விறுவிறுப்பாகவும் விரைவாகவும் பார்த்து முடிச்சிடலாம். அதனால் இன்ட்ரொடக்ஷனை கொடுத்து உங்களுடைய பொன்னான நேரத்தை விரும்பவில்லை, நம்ம டைரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சரியா? வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல்ல நம்ம ஹெஸ்புல்லானுடைய கிளைம் பார்த்துக்கலாம். அவங்க வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் இரண்டு இஸ்ரேலினுடைய ஐரன் டோமை வந்து சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு பகுதிகளை குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று வந்து கபரி, இன்னொன்று வந்து நார்த் இஸ்ரேல். இந்த இரண்டு பகுதிகளும் வந்து அவங்களோட IronDome இருந்தது. அது துல்லிய தாக்குதல் மூலியமாக அவங்களோட பதில், அதாவது அழிக்க முடியாத அளவுக்கு டப் டப் என்று தாக்கல் நடத்தி முடித்து விட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி நடத்தினாங்க அப்படின்னாங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் இஸ்ரேல் வந்து எங்களோட ஐரன் டோமை வீழ்த்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி ஹெஸ்போலா இல்லை இல்லை நாங்கள் வந்து வீழ்த்திட்டோம், அதுக்கான கிளைம் பண்ணியிருக்கிறோம், அதுக்கான வீடியோ பதிவு வெளியிட்டிருக்குன்னு இருக்காங்க. இதை வந்து அல்ஜசீரா ஆமாம் ஆமாம் என்று உறுதிப்படுத்தியிருக்கிறது. இல்லை இல்லை நாங்களும் பார்த்தோம் சைடில் இருந்து, அவங்க வந்து நடத்தினது உண்மைதான்ற மாதிரி அல்ஜசீரா தரப்புல சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அந்த பகுதியில் குறிப்பாக ஹெஸ்புல்லா இஸ்ரேலுடைய நிலைகள், அந்த அர்த்த நிலைகள் இருக்கு இல்லையா, அது என்னப்பா ஆச்சு அப்படின்னா பெரிய ஒரு தாக்குதல், இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலை இரண்டு தரப்பும் மாறி மாறி முன்னெடுத்திருக்கிறது. அந்த தாக்குதலாக நாங்கள் இந்த பக்கம் கிளைம் பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எப்போ இஸ்ரேல் வந்து நேற்று சொன்னாங்க எண்பதாயிரம் வீரர்களுக்கு மேலே நாங்கள் லெபனானுக்குள்ளே, அதாவது குறிப்பாக ஹெஸ்புல்லா நிலைகள் மீது அனுப்புகிறோன்னு சொன்னாங்களோ அப்போ இருந்தே பதற்றம் ரொம்ப தொ தொற்றிருச்சு. இங்கே காசா பகுதியை விட பரபரப்பான ஒரு சூழ்நிலை, ரெட்சி பகுதியை விட அங்கே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்ல முடியும். நேற்று கான் யூனிஸ் பகுதி, குறிப்பாக ரஃபா எல்லை பகுதியில் நடத்திய தாக்குதலில் ஒரே இடத்துல இருபத்தொம்பது பேர்த்துக்கு மேலே இறந்து போனதாகவும் சொல்லப்படுகிறது. அதை தாண்டி இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் பதிலடி தாக்கல் நடத்தும் போது இஸ்ரேல் தரப்புலையும் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது இராணுவ வீரர்கள் இறந்ததாக சொல்லப்படுகிறது. காரணம் என்னென்னா, நிறைய வீடியோ பதிவுங்க எப்படி இந்த அளவுக்கு இஸ்ரேல் தரப்பில் லூஸாக இருக்காங்கன்னு தெரியல. லூஸுன்னா அந்த லூஸ் இல்லை, டைட் பண்ணுறதுல லூஸாக அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எப்படி சொல்கிறது, சரி கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காங்க அப்படி சொல்லலாம் நம்ம. ஏ ஏன் அப்படின்னா ரொம்ப க்ளோஸ்அப்லேயே இருக்காங்க. எல்லா வீடியோ பதிவும் எப்படி வருதுன்னா சும்மா இவ்வளோ க்ளோஸில் தான் ஷார்ட் அடிக்கிறாங்க எல்லாமே. அடித்தாங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த டேங்கே காலி ஆகுது. அந்தளவுக்கு கரெக்டாக அவங்க ஹெட் டேங்க் மூலியமாக ஹெட் கேமரா வச்சு எடுத்திருக்காங்க. இதில் என்ன, ஏன் என்னால் இந்த வீடியோ போட முடியல அப்படின்னா, ஒரு பத்து இஸ்ரேல் சோல்ஜர்ஸ் மேலே ஒரு இடத்துல நின்றுருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த சோல்ஜர்ஸ் அப்படியே வெடித்து சிதறாங்க. அந்த மாதிரியான வீடியோ பதிவு. ஸோ இஸ்ரேலும் வந்து நிறைய இழக்கிறாங்க. அதனால தான் வந்து அமெரிக்கா ஒரு வார்னிங் கொடுத்தே இருந்தது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ கிராம பகுதியோ இல்லை காட்டு பகுதியிலோ இருந்தீங்க அப்படின்னா மொத்தமாக சுட்டுட்டு போய் முன்னேறிடலாம். ஆனால் இங்கே இருக்க எல்லாமே சிவிலன்ஸ் ஏரியா, எல்லாமே ஹை பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஏரியா. நீங்கள் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் முடியாது. எந்த பில்டிங்கில் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. எல்லா பில்டிங்கும் உங்களால் தரைமட்டமாக்க முடியாது. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆகிற காரியம் இல்லை. அதனால் இந்த எல்லா எங்கேருந்து எங்கேருந்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியல. அதனால் இஸ்ரேல் இழப்புகளை பெரிய அளவுக்கு சந்தித்து கொண்டு இருப்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுவும் நிறைய பில்டிங்கில் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் ஒளிஞ்சிருக்கும் போது இங்கிருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க, கீழே இருந்து. இந்த மாதிரியான இழப்புகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் கொண்டு வந்த வண்ணம் தான் இருக்குது. சரி, அது வந்து நடந்த நிகழ்வுகள் அப்படியே அடிக்கிட்டோம் இல்லையா. நம்ம மிக முக்கியமாக நம்ம ரெட்சியும் ஹவுதிகளை பற்றி தான் நம்ம பேச வந்தோம். காரணம் என்ன அப்படின்னா, க ஃபைனலாக அமெரிக்காவின் கோட்டசாமி சாரி அமெரிக்கானுடைய பைடன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கொஞ்சம் காமாக இருங்க, calm down, cool down, cool down Houthis, ஏன் இப்படி டென்ஷனாக இருக்கீங்க, எதுக்கு இப்படி தாக்கல் நடத்துறீங்க, உங்களுக்கான கடைசி எச்சரிக்கை, கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு கோரிக்கை வச்சார். அவங்க வந்து எங்களோட காம் டவுன் சொல்கிறத விட நீங்கள் அந்த பக்கம் போய் இஸ்ரேல்கிட்ட கொஞ்சம் காம் டவுன் பண்ணிங்கன்னா பரவாயில்லையே, அது கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா, ஏன் நீங்கள் எங்களை நீங்கள் பண்ணுறீங்க, நாங்கள் எப்பயுமே அவங்க நிறுத்தாமல் நாங்கள் நிறுத்த மாட்டோம், அதனால் நீங்கள் கேட்குறது வேஸ்ட்டுன்ட்டாங்க. உடனே யூகே என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் காம் டவுனும் வேணாம் கூல் டவுனும் வேண்டாம், நான் பார்த்தேன் அவங்க எங்கள் மீதே தாக்கல் நடத்தியதை பார்த்தேன், ட்ரோன் தாக்கல் நடத்தியிருக்கிறத நாங்கள் வந்து பதில் அட்டாக் நடத்தியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, நாங்கள் எல்லாமே கண் கூட பார்த்துட்டுன்றாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அந்த நாட்டாமா படத்தில் சொல்லுவாங்கல்ல, எல்லாருடைய சாட்சியுமே எடுத்துக்க மாட்டாங்க. கடைசியில் வந்து ஒரு சின்ன பையன் போயிட்டு என்னடா கண்ணா சொல்ல வர அப்படின்னோடனே அந்த அக்கா கையை அந்த அங்கிள் பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்கா கிட்ட போயிட்டு யூகே இல்லை இல்லை அவங்க ட்ரோன் தாக்கல் நடத்தினதை நான் என் கண் கூட பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் யூகே ஃபைனலாக சொல்லி முடிச்சிருக்காங்க. சரி, இதனால் அந்த ஆப்ரேஷன் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் வந்து ஓ வரலாறு என்னென்னா இன் மல்டிநேஷ்னல் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்டிநேஷ்னல் ஆப்ரேஷன் அப்படின்னா Britain, Bahrain, Canada, France, Italy, Netherlands, Norway, Seychelles, Spain இவங்கெல்லாம் இணைந்து இந்த தாக்கல் நடத்துகிறாங்க. என்னப்பா ஏமன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்ததே, சவுதி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களாம் அப்படியே ஒதுக்கி வச்சிட்டாங்க, நீங்கள் அப்படியே அங்கங்கே உங்கள் பகுதியில் இருங்க. குறிப்பாக ஏமன் வந்து திடீர்னு இன்றைக்கி கொஞ்சம் இல்லை இல்லை நாங்கள் சப்போர்ட்லாம் பண்ணல, நாங்கள் வந்து அமெரிக்காவுக்கோ யாருக்கும் நிலைகள்லாம் ஒதுக்கலை, அது வந்து தவறான செய்தி அந்த மாதிரி ஏமனுடைய, அதாவது ரெண்டு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஹவுதி அப்படின்னா நான் எமினி ஹவுதின்னு குறிப்பிடுவேன், ஏமன் அப்படின்னா ஏமன் அரசாங்கத்தை குறிப்பிடுவேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கிளியராக இருக்கும். அப்போ ஏமனுடைய அரசாங்கம் வந்து இல்லை இல்லை நாங்கள் கொடுக்கலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க, இந்த வரைபடத்தில் கிட்டத்தட்ட நாற்பது போர்க்கப்பல்கள் ஆங்காங்கே சுற்றி, அதை அவதிகளை சுற்றி இருக்கிறது. ஸோ இது இந்த வரைபடத்தில் நீங்கள் எல்லாமே ஒவ்வொரு பகுதியிலும் கிட்டத்தட்ட நான்கு கப்பல் ஐந்து கப்பல் வந்து டார்கெட் வச்சுருக்காங்க. இதனுடைய கிளியர் இமேஜ் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ப்ளூ கலராக இருக்கட்டும், இல்லை நீல கலராக இருக்கட்டும், பச்சை கலர், ரெட் கலர், இது எல்லாமே என்ன குறிப்பிடுறாங்கன்னா அங்கங்கே சுற்றி டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாடுகளோட போர்க்கப்பல் இந்த இடத்துல வந்து நின்றுட்டுருக்கு. நான் யார் யாருதுன்னு நான் சொல்ல விரும்பல, அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். நம்ம இன்னும் நிறைய விஷயம் பார்க்க போகிறோம்னா நம்ம அடுத்து போயிடலாம் நம்ம. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களில் அடுத்தடுத்து ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள் ஒவ்வொன்றாக நாங்கள் டாட்டா காட்டுறோம், இதுமாதிரி எங்களுக்கு ரெட்சி கடல் பகுதி வழியாக நாங்கள் இனி அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நேற்று சொன்ன மாதிரி தான் இதில் வந்து பெருத்த லா நஷ்டம் அடைகிறது வந்து இஸ்ரேலுக்கு அடையுதோ இல்லையோ, எகிப்துக்கு தான் பெருத்த நஷ்டம் அடைகிறாங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒம்பது புள்ளி நாலு பில்லியன் டாலர் பக்கம் அவங்க ஈட்ட போகிறாங்க. அப்படின்னும் போது ஒரு நாளைக்கு அவங்க இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மில்லியன் பர் டெய்லி ஆவரேஜாக, ஏன்னா வருஷம் அவங்களோட கால்குலேட் பண்ணும்போது. ஸோ ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பில்லியன் லாஸ் அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ அது வந்து ஒத்துருக்குறாங்க, அதாவது எகிப்து தரப்புலேயே வந்து அவங்களுடைய லாஸை வந்து ஒத்துக்கிறாங்க. சரி, இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டு செய்தியாளர்கள் சந்திப்பு, அமெரிக்கா தரப்பில் வந்து லாய்டு அஸ்டின் அவர்களும் இந்த பக்கம் வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக நம்ம நம்பலை, நான் சொன்ன டைலாக் எல்லாம் இத்தனை நாள் போட்டு போட்டு பார்க்கும்போது அமெரிக்கா கொஞ்சம் டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இஸ்ரேலை திடீர்னு வன்மையாக கண்டிக்கிறாங்க, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை வந்து கொஞ்சம் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னாங்களே. அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். ஃபஸ்ட்டு இஸ்ரேல் தரப்பில் அவருடைய மினிஸ்டர் பேசுகிறாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர், நாங்கள் க ஆர்மியை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்கள டெஸ்ட்ராய் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஹமாஸ் ஹமாஸுடைய மிலிட்டரியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கம்ப்ளீட்டாக ஒழிச்சிட்ருக்கோம், எங்களுடைய ஆப்ரேஷன் சக்ஸஸ். கான்யூனிஸ்ட் பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்துவதற்கான காரணம் என்னென்னா அங்கேயும் அவங்களோட நடமாட்டங்கள் பெரிய அளவுக்கு இருக்கிறது, அதனால் எங்களோட எங்களோட டாஸ்க் ரெக்குயர்மெண்ட் அந்த இடத்துல ஆன் டைமில் நாங்கள் நடத்த வேண்டியதாக இருக்கிறது. அதே போல் ஹெஸ்புல்லானுடைய தாக்கல் வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது, எங்களுடைய செக்யூரிட்டி எந்த ஒரு த்ரெட்டாக இருக்குது, அதனால் நாங்கள் லெபனான் மீதும் தாக்கல் நடத்த வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஹவுதி அட்டாக் இருக்குல்ல, அந்த அந்த அட்டாக்கே வந்து குறிப்பிட்டிருக்காங்க, அதை வந்து எஸ்கலேட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இதில் அமெரிக்கானுடைய டைலாக் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏன்னா இது அவங்க வழக்கமான டைலாக். அமெரிக்கானுடைய லாய்டு அஸ்டின் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். ஓவராலாக நாங்கள் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ஏழாம் தேதி நடத்திய அந்த கொடூரமான தாக்குதலுக்கு நாங்கள் இஸ்ரேல் பக்கம் நிற்கிறோம். அன்வேவரிங் சப்போர்ட், அதாவது எந்த தடையுமே இல்லாமல் அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க கூட இருக்கும், அதில் வந்து கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது என்னென்னா, எங்களோட சிட்டிசனையும் சேர்த்து பிணைய கைதிகளாக இன்று கூட விடாமல் வச்சுருக்காங்க அப்படின்னாங்கன்னா அது யார் அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க, யார் தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அந்த சஃபரிங், அதாவது பாலஸ்தீன மக்களை பிணைய கேடயமாக வைத்து பின்னாடிட்டு போரிடுறாங்க, இதனால் ரொம்ப சஃபர் ஆகிறது பாலஸ்தீன மக்கள், காசா ஸ்ட்ரிப்லையாக இருக்கட்டும் இந்த பக்கமாக இருக்கட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றே ஒன்று ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, சொல்லி முடிக்கிறது என்னென்னா, இல்லை இல்லை இருக்கிற மக்களை கொஞ்சம் சேஃபாக மனிதாபிமான அடிப்படையில் வெளியேற்றிட்டு மீதி நாங்கள் தாக்கல் நடத்த சொல்கிறோம், இஸ்ரேல் பக்கம் நாங்கள் முழுமையாக நிற்கிறோன்னு சொல்லிட்டாங்க. இது எப்பவுமேன்ட்டாங்க, முடிச்சிட்டாங்களா? இதுக்கப்புறம் இந்த இரட்டை நிலைப்பாடு எடுத்து இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன் அதை தெரிவிக்கிறேன்னு ஏதாவது ஒரு டைலாக் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளே போய் நேரில் கேட்போம், சும்மா சும்மா அங்கே மாதிரி பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஸோ அடுத்து நம்ம நேற்று உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், அப்படியே லைட்டாக உங்க உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, இந்த விஷயம் லீக் ஆக போகுதுன்னு சொன்னேன். என்ன தெரியுமா? பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? இன்றைக்கி அம்மா தரப்புல ஒரு வீடியோ விட்டு வயசான ஒரு மூணு பேர்த்த உட்கார வச்சு நெதன்யாவுக்கு நேரடியாக வீடியோ விடுற மாதிரி, ஏன்பா அப்படி தாக்கல் நடத்துகிற, சீக்கிரமாக நிறுத்துப்பா, எங்களை வந்து கூட்டிகிட்டு போப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை மீட்பதற்காக மொசானுடைய சீஃப் இருக்கிறார்ல, கத்தாரில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும்போது அப்போ கத்தார்கிட்ட இருந்து சின்வார் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, முதல்ல இந்த பிணைய கைதிகளை அனுப்புறது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கே முதல்ல வார் நிறுத்திட்டு இங்கே வரட்டும், முன்ன மாதிரிலாம் கிடையாது, எப்போ நிறுத்துவாங்கன்னு கேட்குற மாதிரிலாம் இல்லை, வார் நிறுத்திட்டு எங்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு நல்லா விட முடியாது, போக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்களாம். அதனால் அதுவுமே தற்போதைய நிலைமைக்கு ஃபெயிலர் தான். அமெரிக்கா இன்னுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? அமெரிக்கானுடைய மக்களை வெளியேற்ற விடல, அமெரிக்காவுடைய பிணைய கைதிகளை ஒருத்தரை கூட வெளியே விடல ஹமாஸ் தரப்புலேருந்து. அதனால தான் அமெரிக்கா ரொம்ப காண்டாகி டென்ஷன் ஆனதுக்கான காரணமாக தான் அதுதான் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஸோ பிணைய கைதிகளை விடாமல் இன்னும் கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. நேற்று கூட ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர்கள் இறந்து போயிட்டாங்களாம், அப்துல்லா ஹல்வான் அவர்கள் இறந்து போயிட்டாங்க. இது ஓவராலாக இதுவரை தொண்ணூற்றி ஆறாவது ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த சம்பவ இடத்துல இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று ஈரான் வந்து இரண்டு இஸ்ரேல் சோல்ஜர்ஸுக்கு கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறாங்க. குறிப்பாக எந்த இடத்துல தாக்கல் நடத்தியதுக்காக அப்படின்னாங்கன்னா, அங்கே மருத்துவமனை மீது அல் அமல் ஹாஸ்பிட்டலும் கமல் அட்வான் ஹாஸ்பிட்டலும் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அந்த அந்த தாக்குதலுக்கு இவங்க தான் நான் முக்கிய காரணம்னு சொல்லிட்டு இவர்கள் மீது வந்து நாங்கள் கைது வாரண்ட் வாண்டட் லிஸ்ட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து இஸ்ரேல் ஒரு டெரரிஸ்ட் நாடு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, மிகப்பெரிய ஒரு டெரரிஸ்ட் நாடு. எப்போ அவங்க எங்களுடைய கிறிஸ்டியன் உமனை வந்து ரெண்டு பேர்த்து கொன்னாங்களோ, எங்களுடைய நன்ஸ் நிறைய பேர் வந்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க, நிறைய காயமாயிருக்காங்க, எங்களோட ஹோலி ஃபேமிலி வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரீசெண்ட் அட்டாக்காக பார்க்கும்போது பெரிய ஒரு டெரரிஸ்ட் நாடு எதிரானா அது இஸ்ரேல் தான். எந்த ஒரு மனிதாபிமானமும் கிடையாத ஒரு நாடு எதிரானா அது இஸ்ரேல் தான். மாதிரி ஒரு கடுமையான காட்டமான பதிலை வந்து போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் என்ன ஆக போதோ தெரியல. சரி, ஒரு மிக முக்கியமான அலசலுங்க இது. நேற்றே நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது, அதை விட இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் பரபரப்பாயிடுச்சு. ஆக்சுவலாக ஜோர்டனுடைய கிங் இருக்கிறார்ல அப்துல்லா அவர்கள், அப்துல்லா அவர்கள் வந்து எவ்வளோ முழுமையாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாருன்ற ஒரு பதிவு பாருங்கள். இந்த ஒரு வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் நேற்று இரவு நடந்த தாக்குதலில் மேலே சிரியான் இருக்குது, கீழே ஜோர்டன் இருக்கும், இந்த பக்கம் பாலஸ்தீன் இருக்குது, இன்னொன்று வந்து இஸ்ரேல். நான் உங்களுக்கு கலர் கலராக இருக்கும், கிளியராக இருக்கும், இதெல்லாம் நம்ம பெருசாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண தேவையில்லை. நேற்று இரவு ஒரு பச்சை கலரில் மேலே டமாக்கஸ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த இடத்துல இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. காரணம், ஆயுத ஏற்றுமதி ஓரளவுக்கு பண்ண போகிறாங்க. எந்த இடத்துலனா லெபனானுக்கு. இப்போ லெபனானுக்குள்ளே ஆயுதத்தை கொண்டு போகணும் அப்படின்னா சிரியாவுக்குள்ளே கொண்டு போகுது. ஜோர்டனுக்கு இந்த பக்கம் ஈரான் என்ன பண்ணுறாங்க, சிரியாவுக்குள்ளே ஆயுதங்களை கொண்டு வந்து அங்கே லெபனானில் கொண்டு போயிட்டு ஸ்டாக் வைப்பாங்க, ஈஸியாக லெபனானுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் சிரியானுடைய பஷர் அல் அசாத் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம முழுமையாக ஈரான் பக்கமும் லெபனான் பக்கமும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிற்க வேண்டும், நம்ம யார் குறுக்கா வந்தாலும் அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காரா. ஸோ அந்த இடத்துல ஒரு தாக்குதலா பச்சை கலரையும் தாண்டி ஒரு நீல கலர் தாக்குதல் இருக்குது பாருங்கள். ஜோர்டன்லேருந்து குறிப்பாக ஹமான் அப்படின்ற பகுதியிலிருந்து போய் ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலை நடத்தியது யார் என்றால் ஜோர்டனுடைய ஏர்ஃபோர்ஸ். ஜோர்டனுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது நான் கீழே பாருங்கள், கிளாஸஸ் வித் ஸ்மக்லர்ஸ் ஒன்று போட்டிருக்கா. அதே மாதிரி strike on warehouses and drug laboratories, இந்த ரெண்டு இடமா நோட் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸஸ் வித் ஸ்மக்லர் அப்படின்ற பகுதி என்னென்னா, பெரும்பாலான ஆயுதங்கள் இங்கிருந்து கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்தி ஒன்று ஜோர்டன் வழியாக பாலஸ்தீனத்துக்குள்ளே கொண்டு போகிறது தான் அவங்களோட பிளான், வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே கொண்டு போகிறது தான் அவங்களோட பிளான். ஸோ கரெக்டாக அந்த இடத்த கண்டுபிடிச்சி ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி இரண்டு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க சண்டையில். அந்த இரண்டு நபர்கள் யார் அப்படின்னா ஈரானுக்கு சம்பந்தப்பட்ட ஆயுத வியாபாரிகள். இந்த ஈரானுக்கு சம்பந்தப்பட்ட ஆயுத வியாபாரிகளை கைது பண்ணுறது இல்லாமல் நாங்கள் அடுத்த கட்ட விசாரணை மேற்கொள்ள போகிறோம். நாங்கள் கைது பண்ணதுக்கான காரணம் மெயினாக ட்ரக் டீலிங் நடந்திருக்கிறது, ஆயுத டீலிங் நடந்திருக்கிறது. ஜோர்டனுக்குள்ளே ஒரு பெரிய அசம்பாவிதத்தை நடத்த தயார் பண்ணியிருந்தாங்க, அதற்காக தடுக்கிறனாங்க. ஆக்சுவலாக இது வெளிப்படையான தோற்றமாக இருந்தாலும் உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா, சிரியாவிலிருந்து இரண்டு இடத்துல ஆயுதங்களை சப்ளை பண்ணுறாங்க ஈரான். ஒன்று வந்து இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் பகுதியில், அதாவது பாலஸ்தீன் பகுதியில், இன்னொன்று ஜோர்டனுக்குள்ளே. இது ரெண்டுமே ஒன்று சிரியா அட்டாக் பண்ணி தாக்கல் நடத்துகிறாங்க, சிரியா நம்ம இஸ்ரேலேருந்து நடத்துகிறாங்க. இன்னொன்று ஜோர்டனுடைய கிங் இவங்களோட உதவியோடு, யார் இஸ்ரேலோட உதவியோடு அவங்களோட ஸ்பை ரிப்போர்ட்டோட கொண்டு போய் கரெக்டான இதை தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலுக்கு ஈரான் வந்து பயங்கரமான ஒரு கோபம் இவங்க மீது, யார் மீதுனா ஜோர்டனுடைய கிங்கு அப்துல்லா அவர்கள் மீது வந்து சரியான கோபத்தில் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா இது வெளிப்படையாகவே வெட்ட வெளிச்சமாகவே தெரியுது. இப்போ ஜோர்டனுக்கு என்ன பயம் அப்படின்னா, இந்த மாதிரியான இல்லீகல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் தனது நாட்டுக்குள்ளே வந்து தனது ஆட்சிக்கு எதிராகவே நாளைக்கு பிரயோகிச்சாங்கன்னா அது வேறு விதமாக மாறிடும் அல்லவா, அதனால் நம்ம அந்த முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆக்சுவலாக ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்கள் அரசாங்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் கொண்டு போய் வெஸ்ட் பேங்க் பகுதியில் சேர்த்திட்டா போதும், அங்கே தாக்கல் நடத்துறதுக்கு எளிதாக இருக்குன்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு திட்டத்தை இஸ்ரேல் துணையோடு முறியடித்திருக்கிறது ஜோர்டன். ஸோ இப்போ நீங்கள் கிளியராக புரிஞ்சிக்கலாம், ஜோர்டனாக இருக்கட்டும் எகிப்தாக இருக்கட்டும் எல்லாமே அங்கே சப்போர்ட்டடாக இருக்காங்க. ஸோ அந்த சப்போர்ட்டின் அடிப்படையில் தான் இஸ்ரேல் மேலும் கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நாங்கள் ஒரு அமெரிக்க செய்திகளை சொல்லிட்டு நம்ம நேராக உக்ரைன் கிட்ட போயிடலாம். இரண்டே ரெண்டு செய்திகள். மெயினாக சர்வே எடுத்திருக்காங்க மக்கள்கிட்ட. அந்த சர்வே எடுத்ததில் ரொம்ப ரொம்ப லீஸ்ட்டு ரேஞ்சில் இருக்கிறாராம் பைடன் அவர்கள், தோற்பு தோற்றுருவாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா எண்பத்தி ஒரு வயசாகுது. மெயினாக வயது முதிர்வு, இன்னொன்று வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைனாக இருக்கட்டும், இல்லை இஸ்ரேல் பிரச்சனையாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக பெரிய பாதிப்புகளை சந்திச்சது இல்லையா, அது ஒரு ரீசனாக்கலாம். மேபி பைடன் அவர்களை தூக்கிட்டு வேறு ஏதாவது கமலா ஹாரிஸ் மீதி யாராவது வந்தாங்கன்னா அந்த இழப்பை மேபி ஈடு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பவம் நம்பர் ஒன்று எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் ரெண்டு என்னம்னா, டெக்சாஸில் இருக்கக்கூடிய மாகாண மேயர் என்ன பண்ணிட்டாரு, முழுமையாக இதுக்கப்புறம் யாராவது இல்லீகலாக அகதிகள் உள்ளே வந்தாங்க அப்படின்னாங்கன்னா ஃபுல்லாக ச கைது பண்ண சொல்லிட்டாங்க. இருபது வருஷ சிறை தண்டனை, இருபது வருஷ சிறை தண்டனை வித் பெனால்டிஸோட கொடுக்க சொல்லிட்டாங்க. இதில் வந்து டெக்சாஸ் மாகாணம் மட்டும் தனியாக அந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியனுக்கு மேலே ஒதுக்கி பெரிய த சுவரை வந்து சீக்கிரமாக எழுப்ப சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு போட்டே இருந்தோம், அமெரிக்காவுக்குள்ளே அதிகமான அகதிகள் உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. இது நாளைக்கு வந்து நிச்சயம் அவங்களுக்குள்ள சிவில் வார் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் அந்த ஈகல் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க டெக்சாஸில், ஈகல் பாஸுக்காக நிறைய அகதிகள் பெரிய கியூவில் இருக்காங்களா, திடீர்னு இப்படி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சீனா வந்து சைடு கேப்பில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன அப்படின்னா, யூஎஸ் வந்து பயோலேப்னுடைய ப்ரோக்ராமை பற்றி இன்னும் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் உக்ரைனுக்குள்ளே பயோலேப் நடத்துவதற்கான காரணங்கள் என்ன, கடந்த இருபது வருஷமாக அதனுடைய தாக்கமும் தாற்பரியமும் எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ உங்களுடைய இலக்கு தான் என்ன? நீங்கள் நிஜமாவே பயோலேப்பை பற்றின இது வரைக்கான விளக்கங்கள் கொடுக்கவே இல்லை, அதுக்கான விளக்கங்களை கொடுங்கள் அமெரிக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அது அவங்க பாடு, அவங்க ரெண்டு பேர் கேட்டுக்கிட்டாங்க, ஏதோ ஒன்று அடிச்சுக்கிட்டாங்க. நம்ம இப்போ உக்ரைன்கிட்ட போயிடலாம், ஏன்னா போதும் போதும். இவர் துருக்கி அதிபர் எர்டோகன் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்கிறாரு, கூடிய விரைவில் நான் புட்டின் அவர்களை பார்க்க போகிறேன், தானிய ஏற்றுமதியை மீண்டும் துவங்குவதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்க போகிறோம், நிச்சயம் அவர் ஒற்றுக்கொள்வார் என்று என் நம்பி ஆள் மனது சொல்கிறது, ஸோ முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, தானிய ஏற்றுமதி நிறுத்தி ரொம்ப நாளாக ஆச்சு. ஆக்சுவலாக தானிய ஏற்றுமதி நிறுத்தும் போது என்னென்ன டைலாக் சொன்னாங்க, அப்படியே கொசுவத்தி சொல்லி எடுத்து நல்லா பெருசாக அப்படி வேகமாக சுற்றினோம்னா அங்கே போய் நடலாம் ஸ்பாட்டுக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தானிய ஏற்றுமதி நிறுத்தும் போது ஐயோ உலகமே பசி பட்டினியில் மூழ்கப் போகிறது, தானியத்தை ஆயுதமாக பயன்படுத்துகிற ரஷ்யா ஒரு கேவலமான நாடு அப்படிலாம் சொன்னாங்கல்ல. ஏன் இன்னைக்கு யாருமே அதை பற்றி எடுக்க, இன்று அதை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா, எடுத்திருக்காங்களா? ஆப்பிரிக்கா நாடுகள் பசியால் வாடுது, இங்கே வாடுது, ஏதாவது ஒரு நியூஸை நம்ம கேட்டோமா? இல்லை இல்லை. அது அப்போதைக்கு ஜி செவன் நாடுகளால் ஏதாவது ஒரு டைலாக்கை பேசணுமே. இன்றைக்கி என்னப்பா டைலாக்கு, இன்றைக்கி என்ன பேசினா பரபரப்பாக இருக்கும்பா?
ஆ தானிய ஏற்றுமதி அந்த அந்த நிலைமை தான். ஆனால் அதனால் இம்பேக்ட் என்ன இருக்கு ஒருமே எனக்கு தெரியல. இல்லை உங்களுக்கு எதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். அப்படி தான் இருக்கிற மாதிரி தெரியுது. யூஎன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா மீது ஏற்கனவே புடின் அவர்கள் வந்து கைது வாரண்ட்லாம் பிறப்பிச்சாங்கல்ல, இன்று வந்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி தெள்ள தெளிவாக முகாந்திரம், முழு முகாந்திரம் இருக்கிறது. ரஷ்யா வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வார் கிரைம் வார் கிரைம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான அனைத்து ஆதாரங்களும் எங்களுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே யூஎனுடைய தலைமை இன்னொரு விஷயத்தை வந்து உக்ரைனுக்கு ஒரு இப்படி வாப்பா குமின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு கொட்டு விட்டுருக்குறாங்க. என்ன தெரியுமா, ஏன் நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, இது வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப எதிரானது. உங்கள் மொழியை தவிர மற்ற மொழிகளை பேச மக்களை நசுக்கப்படுகிறீர்கள், ஒடுக்கப்படுகிறீர்கள், அடக்கப்படுகிறீர்கள், முடக்கப்படுகிறீர்கள். இதெல்லாம் வந்து தவறு, முழுமையான தவறு. அதனால் இதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். இதுவுமே வந்து ஹியூமன் ரைட் வயலேஷன் தான், நீங்களுமே அது அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ரஷ்யா மொழி மட்டும் இல்லை, ஹங்கேரியனுடைய மொழியை கூட அங்கே பேசக்கூடாதுன்னு தடை விதிக்கிறாங்க. அதனால தான் விக்டர் ஓர்பன் அவர்கள் உக்ரைன் மேலே அவ்வளோ காண்டாகிறாரு. ஓஹோ, எங்கள் மொழி பேசுகிற மக்களையே நீ தடுக்கிற, கைது பண்ணுற, அதையும் மீறி பண்ணால் தண்டனை விதிக்கிற அப்படின்னா நான் உனக்கு ஆர்டர் கொடுத்தாதான் நீ உக்ரைனுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுவேன், சார் யூரோப்பியனுக்குள்ளே ஜாயின் பண்ணுவேன், பார்க்கலாமா அப்படின்னு தான் இழுத்து பிடிச்சிக்கிட்டாங்க. அதனால தான் உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, சாரி உக்ரைனே வந்து பாருங்க, ஆ ஷட் கமன் ரவி. அதனால தான் யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணிட்டாங்க, பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் அந்த ஐம்பதுலேருந்து அறுபது பில்லியனுக்கான தொகையை உக்ரைனுக்கு கொடுப்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு கடிதாசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. மானே தேனே பொன்மானே இந்த மாதிரி எல்லாம் வந்து கலந்துக்கோங்க, நம்ம உக்ரைனுக்கான முழு ஃபண்டையும் கொடுக்கணுமா சொல்லியிருக்காங்க. ஆஹா ம் வரட்டுமா அப்படின்னு வந்து மீண்டும் ஹங்கேரி வந்து உள்ளே வந்து நுழைவாங்க. ஸோ பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு பிரச்சனை இல்லைங்க, எத்தனை வருஷம்னாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா யூகேவும் உக்ரைனும் பத்து வருஷத்துக்கான செக்யூரிட்டி ஃபேக்ட் வந்து கையெழுத்து போட போகிறாங்களாம். அந்த செக்யூரிட்டியை பாதுகாப்பது, ரகசிய தகவல்கள் கொடுப்பது, இது மாதிரி நிறைய விஷயங்களை சைன் பண்ணுறாங்களாம். இதுக்கப்புறம் இப்போ உக்ரைனுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைல்ல, ஓரளவுக்கு காப்பாற்றிடுவாங்க. யூகே ஒரு எந்த நாட்டுக்கிட்ட ஜாயின் பண்ணால் அந்த நாடை ஆல்மோஸ்ட் காப்பாற்றிடுவாங்க. ஏன்னா அந்த நாடு வீழ்ந்ததை சரித்திரமே இல்லைன்ட்டு அவங்க சொல்லிக்கிறாங்க, கடவுளுக்கு தான் தெரியும். அமெரிக்கா வந்து இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிற கடைசி ஃபண்ட் அதுதான். இல்லை பாக்கெட்டில் இல்லை, காங்கிரஸ் அலோவ் பண்ணல, இப்போதைக்கு நாங்கள் எலெக்ஷன் கான்சன்ட்ரேட்டில் இருக்கிறோம், ஸோ எங்களால் கொடுக்க முடியாது, முடிஞ்சது, close, the door is closed for Ukraine. யார் சொன்னது? அமெரிக்கா. கிட்டத்தட்ட ஒயிட் ஹவுஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா அந்த கதையை சொல்லிகிட்டு இருப்பாங்க, அங்கே கொடுக்குறோம் இங்கே கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆல்மோஸ்ட் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. யூரோப் கமிஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ் தளம் குறிப்பாக எலன் மஸ்க் அவர்கள் மீது மிகப்பெரிய விசாரணை சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொல்லப்பட்ட நிறைய வீடியோ பதிவுலாம் நீங்கள் டோட்டலாக நீங்கள் தடுக்காமல் விட்டுட்டீங்க, இது ரொம்ப ரொம்ப தவறு, அதனால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான முகாந்திரம் எங்களிடம் உள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் கட்ட பொருளாதார தடை போடுவதற்கான உத்வேகத்தை யூரோப்பியன் யூனியன் கையில் எடுத்துள்ளது. குறிப்பாக இந்த பொருளாதார தடையில் என்னென்ன aluminium product, wire, foil and pipes மீதி மற்ற பொருட்கள் மீது நாங்கள் தடை விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா தடையும் கரெக்டு தான். ஆனால் அந்த பைப், அந்த ரோல்டு ஸ்டீல் இருக்குல்ல, அந்த ரோல்டு ஸ்டீலுக்கு மட்டும் நாங்கள் என்ன பண்ணுறோம், முடியல, அதை மட்டும் கொஞ்சம் விலக்கு கொடுத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் அது தடை, அது வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் செர்பியாவில் நடந்த தேர்தலில் பிரதமர் வவுசிக் அவர்கள் மீண்டும் அபார வெற்றி பெற்று விட்டார். இந்த அபார வெற்றியின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி மக்கள், அதாவது கட்சிக்கு ஆஃபனண்ட்டாக இருக்காங்கல்ல, அந்த மக்களுக்கு இப்போ இது வந்து ஏமாற்றி ஓட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களா ஓட்டை குத்தி குத்தி அவங்களே ஜெயிச்சிட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டா நாங்கள் எப்படிப்பா ஏற்றுக்குவோம்? வவுசிக் மீது மிகப்பெரிய அளவு எதிர்ப்பு அலை வீசுகின்ற இந்த சமயத்தில் எப்படி அவரால் அபார வெற்றி பெற முடியும்? இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முற்றிலும் சட்டவிரோதமானது. முழுக்க முழுக்க ஏதோ அவங்க ஓட்டிங் மிஷினில் தவறு நடந்திருக்கிறது, அந்த ஓட்டிங் மிஷின் தான் ஜெயிச்சிருக்கிறது, அவர் ஜெயிக்கல. இந்த டைலாக் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஓட்டிங் மிஷின் தான் ஜெயிச்சிருக்கிறது, அவர் தோற்று விட்டான்ட்டாங்க. அப்போ அங்கே எகிப்தோட எல்சிசி அவர்கள் வந்து எண்பத்தி ஒம்பது ஆல்மோஸ்ட் தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கிறாரு. அங்கேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களை புலம்புவாங்க, ஏப்பா இவரே ஓட்டு போட்டு ஜெயிச்சுட்டு கடைசியில் நம்ம ஓட்டு போட்டு ஜெயிச்சு நம்ம வாயாலே சொல்ல வைக்கிறாரு பாரு, இவரெல்லவா மனுஷன்ற மாதிரி வச்சு அங்கே சொல்ல வைப்பாங்க. ஏன்னா தொண்ணூறு பர்சன்ட் அளவுக்கெல்லாம் ஓட்டுன்றதெல்லாம் ஏன்னா அந்த கிம் ஜாங்குன்னு அவரு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அவ்வளோ இதுலேருந்தே யாரோ ஒருத்தர் மாற்றி போட்டாங்கன்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படின்னு எனக்கு புரியலப்பா. சரி, விளக்கங்கள் புரிந்துவிடும், போதும், நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபைனலாக அந்த வரைபடத்தை மட்டும் பார்த்துருங்க, நான் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. ஒரு சிலர் போதும் டைம் ஆச்சு முடிக்கிறவங்க அந்த அந்த பார்ட்டோட முடிச்சுக்கோங்க. மீதி வரைபடம் வேணுன்றவங்க பாருங்கள். இதில் பெரிய அளவுக்கான முன்னேற்றம், பெரிய சண்டை, பெரிய பெரிய சண்டை அந்த காசா பகுதிகளில் இருக்கட்டும், எல்லா பகுதியிலும் பாருங்கள். ஒன்று சிவப்பு கலராக இருக்குது, இல்லைன்னா அந்த பச்சை கலர் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க நேற்று இஸ்ரேல். பெரிய குறிப்பாக அஸ்டின் லாய்டு அவர்கள் வந்ததுக்கப்புறம் நடத்திய தாக்குதல். அதே போல் பாலஸ்தீன பகுதிக்குள்ளார பயங்கரமான ஒரு கிளாஷஸ், பயங்கரமான ஒரு துப்பாக்கி சண்டை. காசா பகுதியை நேற்று முழுவதும் நிலைகுலைய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இறப்புகள் இருபதாயிரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குழந்தைகள் மட்டும் எட்டாயிரம் குழந்தைகள் இழந்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.